Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே 7. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. என்னென்னா, நம்மளோட இவ்வளோ நேரம் நல்லா ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருந்தேன், வீடியோஸ் நல்லா வந்துக்கிட்டு இருந்து. இன்றைக்கி ஏழாவது நாள், ஏழரை நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணேன்,
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Welcome back to our channel. நான் உங்கள் rider Surya. So good afternoon எல்லாருக்குமே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே 7. ஸோ நம்மளோட அந்த 30 நாள் வீடியோ அண்டு டெய்லியும் 15 15 ஆர்டர் எடுக்கிற சேலஞ்ச் வீடியோவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே 7. ஸோ இந்த 7 நாளும் நல்லபடியாக ஏதோ வீடியோஸ் எடுத்துகிட்டேன், நல்லபடியாக எடிட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நல்லபடியாக அப்லோடும் பண்ணிட்டேன், நல்லபடியாக நீங்கள் பார்த்துட்டீங்க எல்லோரும். ஸோ பார்க்காதவங்க ஸோ பாருங்கள் போயிட்டு. நம்ம வந்து இந்த மாதத்தில் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னா, ஸோ ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல ப்ரோ, எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தான். ஸோ அந்த பையனுக்காகவும், இன்னொரு பையன் பார்த்தீங்கன்னா பைக் டியூ கட்ட முடியல ப்ரோ, அதனால எனக்கு ஒரு 2 மாதம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தான். ஸோ அதனால் அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த பசங்க எப்படி என்ன கஷ்டப்படுறாங்க, எதனால் நான் அவனுக்கு பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சவுதி அரேபியா ரியாத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். So food delivery work, so hunger ஸ்டேஷனில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? ஸோ போன மாதம் சேலஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், போன மாதம் என்னால் அதை கம்ப்ளீட் பண்ண முடியல. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தனால பண்ண முடியல. பட் இந்த மாதம் கம்பல்சரி நான் கண்டிப்பாக 30 நாள் 30 வீடியோ போட்டுறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நான் அப்லோடும் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோஸ் பாருங்கள், இப்போ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? மேபி நீங்கள் சவுதி அரேபியா ரியாத்தில் எங்கேயாவது இருக்கீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், மீட் பண்ணலாம். ஏன்னா தமிழ் ஆட்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு, கொண்டு போயிட்டுருக்கேன். அதில் ஒரு இன்னைக்கு இப்போ ஒரு சம்பவம் நடக்கும்னு நினைக்கேன். இது 30 ரியால் பொருள், மேபி ஒரு சம்பவம் இருக்கும். ஏன்னா ஒரு மெசேஜ் வந்துச்சு, ஆனால் என்னன்னு அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு சம்பவம் இருக்குங்க இன்னைக்கு. சிறப்பான தரமான சம்பவங்களுக்கு ரைடர் சூர்யாவை தொடர்பு கொள்ளவும். அந்த மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லைங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆர்டரை கேன்சல் பண்ண சொல்லி மெசேஜ் பண்ணிட்டாங்க. இந்த ஆர்டர் நான் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம இப்படி நம்ம கேன்சல் பண்ண முடியாது. நம்ம வந்து அந்த லொக்கேஷன் போயிட்டு, கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டு தான் அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணணுமோ அது வந்து மெசேஜ் பண்ண முடியும், ரிப்போர்ட் பண்ண முடியும். இப்போ அந்த ஆர்டரை கேன்சல் பண்ண சொல்லிட்டாங்க. என்னதான் இருக்குன்னா ஒரு ஜூஸு, ஐ மீன் பெப்சி ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயட் ஃபுட்டு ஒரு 100 கிராம்ஸு சிக்கனு, 100 கிராம்ஸு அந்த மாதிரி ப்ரானு அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம். இப்போ நாங்கள் போயிட்டு ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணோம் ரிப்போர்ட் பண்ணுறதுக்காக.
தான் மொதல் ஆர்டர் பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிடுச்சு. ஒரு பெப்சியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டயட் சாப்பாடு. சாப்பாடு உள்ளே தான் இருக்குது. பெப்சி மட்டும் எடுத்து குடிச்சிட்டேன். ஏன்னா ஐஸ் கட்டி உருகிரும்ல, ஸோ அதனால் பெப்சி மட்டும் எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டேன். ரெண்டாவது சாப்பாடு உள்ளதாக இருக்குது. இப்போ ரெண்டாவது ஆர்டர் எடுத்தாச்சு. ரெண்டாவது ஆர்டர் பார்த்தீங்கன்னா 25 நிமிஷம் வெயிட் பண்ணியிருக்காங்க ரெண்டாவது ஆர்டர் எடுக்கிறதுக்கு. ஸோ இப்போ தான் எடுத்தேன். இது ஃப்ரீ கட்டே இல்லை, இவன் எப்படி போகிறான்? ஃப்ரீ கட்டுன்னு தான் இருக்குது. சிக்னல் விழுந்துருச்சுங்க. சிக்னல் விழுந்த பிறகு தான் நான் போகிறேன். நான்லாம் சட்டத்தை மதிப்பேங்க, சட்டத்தை மதிப்பேன். ஸோ ரெண்டாவது ஆர்டர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் எடுத்தேன். 25 நிமிஷம் வெயிட் பண்ணேன். 8 கிலோமீட்டருங்க. இன்றைக்கி ஆஃபர் ஆமாம் அந்த கடையில், ஹங்கர் ஸ்டேஷனில் மூலமாக புக் பண்ணுறவங்களுக்கு பயங்கர ஆஃபர்ஸ் போல். அதனால் நல்ல கூட்டம், கடை ஃபுல்லாக கூட்டம் தான். இந்த பாக்ஸை தூர போடுங்க சார். தண்ணி பிடிக்கணுங்க, கேனில் தண்ணி இல்லை. ஆர்டர் போட்டாங்க. ஒரு நல்ல பெப்சி, பெரிய பெப்சி ஆர்டர் போட்டிருக்கலாம்ல, ஸ்மால் பெப்சி ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஒரு மடக்குக்கு தான் இருந்துச்சு. சரி ஓகே, அதுவும் நான் கொண்டு போகிறதுன்னுட்டு ஐஸ்லாம் உருகி இதாயிருச்சுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேங்க. கொண்டு போனோடனே குடிச்சிருந்தேன்னா ஓகேன்னு இருக்கலாம். நான் கொண்டு போய் ரொம்ப நேரம் கழிச்சு தான் அதை குடிச்சேன்னா, ஏன்னா கேன்சல் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். குறைஞ்சது ஒரு 20-25 நிமிஷம் ஆகும் ஒரு ஆர்டர் கேன்சல் ஆகணும்னா. 25 நிமிஷம் வெயிட் பண்ணி கடைசியில் அந்த ஆர்டர் கேன்சல் ஆச்சு. உடனே ஜூஸை மட்டும் மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு பொருளை உள்ளே வச்சுருக்கேன் சாப்பாடை. ஏன்னா நான் ரூம்லேருந்து வரும்போது நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு வந்தேன். அதனால தான் என்னால் அதை சாப்பிட முடியல. இல்லைன்னா பிறகு சாப்பிட்ருவேன். பிறகு சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
இவ்வளோ நேரம் நல்லா ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருந்தேன், வீடியோஸ் நல்லா வந்துக்கிட்டு இருந்து. இன்றைக்கி ஏழாவது நாள், ஏழரை நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணேன், ஹெல்மெட் கலத்திட்டு, இந்த ஹெல்மெட் இப்படி கலத்திட்டு இப்படி பேக்குள்ளே வைப்பேன், சரிங்களா? காமிக்கேன். இப்படி வைப்பேன், சரிங்களா? உள்ளே அப்போ என் கை இந்த இதில் பட்டுருச்சு. இந்த மைக் அடாப்டர் தெரியுதா? இதில் பட்டுருச்சு. இப்போ இது என்ன நிலமையில ஆயிட்டுனா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இது என்ன அர்த்தம்னா, உள்ள ஒரு அடாப்டர் இருக்குது. உள்ள அந்த நம்ம 3.5 mm ஜாக்கோட இருக்குது பார்த்தீங்களா, அது உடஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைக்கில் செக் பண்ணி பார்த்தேன், கேமராவை கலத்தி செக் பண்ணி பார்த்தேன், மைக் சப்போர்ட் ஆகலை. ஸோ நம்மளுக்கு நஷ்டம். இப்போ ரெண்டாவது ஆர்டர் தாங்க எடுத்தேன். என்ன ஆர்டர் ரிஜெக்டா? ஐயையோ, ஆர்டர் வேறு ரிஜெக்ட் ஆகிட்டு என்ன பண்ணேன்னு தெரில. இனி அந்த மைக்கு வாங்கணுன்னா நம்ம ஒரு காசுக்கு ஒரு 2500 ரூபா வரும். இங்கே உள்ள காசுக்கு ஒரு 80 சம்திங் எவ்வளோ வரும்னு வைங்களேன்.
சரி, ஏழாவது நாள் நம்மளோட சேலஞ்சை சாவடிக்கணும்னு நினச்சிட்டு நான் பரவாயில்ல, நான் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி கண்டிப்பாக அதை நான் ஒர்க் பண்ண வச்சிருவேன்னு நினைக்கேன். ஆனால் அது உடஞ்சிருச்சு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அதை உடச்சி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இன்ஸ்டாவோட ஒரிஜினல் சரிங்களா, என்ன இருக்குது பார்த்தீங்களா? இதுதான். நான் இந்த 3.5 mm ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. இனி ஒன்றும் பண்ண முடியாதுங்க, முடிஞ்சிச்சு. மைக்கை பாருங்க, இங்கே பாவம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ கேமராலாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது சோலி முடிஞ்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆர்டர் எடுத்து போயிட்டுருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா 3:52 ஆயிடுச்சுங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் நம்ம ஆர்டர் எடுத்துமா இல்லை என்ன கதை நேரமே தெரியல. 7ஆம் தேதி 7:30 நாளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரியுதா, நான் மைக் கனெக்ட் பண்ணலங்க. மைக் கனெக்ட் பண்ணாமல் தான் இந்த vlog எடுத்தேன். ஏன்னா மைக் உடஞ்சிருச்சா ஒன்றும் பண்ண முடியாது. இனி வந்து ஆர்டர் போடணும். அலி எக்ஸ்பிரஸ்லேயோ இல்லை நூன்லேயோ எதுலையோ ஒன்று ஆர்டர் போட்டால் எப்படியும் ஒரு 4 நாள் 5 நாள் ஆகும். ஸோ அந்த 5 நாளுக்காக நான் என்னோடய சேலஞ்சை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. ஸோ அதனால் என்னால் எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ அழகாக உங்களுக்கு காமிக்க முடியுமோ, ஸோ அவ்வளோ அழகாக உங்களுக்கு காமிச்சு கண்டிப்பாக நான் வீடியோஸ் போடுவேன். நான் கண்டிப்பாக இதில் வந்து இந்த மாதம் நான் எதாலேயும் நான் பேக் ஆக மாட்டேன். ஸோ இந்த மாதம் கண்டிப்பாக நான் 15 ஆர்டர் 15 ஆர்டர் 15 ஆர்டர்னு சொல்லி 452 ஆர்டர் எடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ போடுவேன். 30 நாள் 30 வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அதை யாராலையும் மாற்ற முடியாது, அதை தடுக்கவே முடியாது. இந்த மாதம் எவ்வளோ தடை வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ இடைஞ்சல் இருந்தாலும் என்ன பிரச்சனை ஆனாலும் 30 நாள் 30 வீடியோ கண்டிப்பாக போடுவேங்க. இது என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது ஹாஸ்பிட்டலாக? ஐயோ பண்ண போடு. ஏன்னா நான் யோசித்தேன், இப்போ கொஞ்சம் நோட்டி இந்த பொருளை ஆர்டர் எடுக்கும்போது நான் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் யோசித்தேன், எதுக்கு நம்ம இது பண்ணணும், ஸ்ட்ரகிள் ஆகணும், மைக் தானே போச்சு, வேறு ஒன்றும் இல்லையே, கேமரா இருக்குது, நான் இருக்கேன், என்னோடய வாய்ஸ் இருக்குது, வெறும் மைக்குக்காக நம்ம போட்டு பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். ஸோ மைக்கு இன்னும் இந்த ஆர்டர் கொடுத்து முடிச்சோடனே ஆர்டரும் போட்டுருவேன். ஸோ இப்போ ஆர்டர் போட்டால் என்ன அதிகபட்சம் ஒரு 3 நாளில் வந்துடும். ஸோ வந்துட்டுனா ரொம்ப சந்தோஷம், பார்ப்போம். ஸோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு இப்போ தெரில, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. மற்றபடி வீடியோ குவாலிட்டிலாம் பெஸ்ட்டாக தான் கொடுப்பேன். எப்போவுமே வீடியோ குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக தான் கொடுப்பேன். 4Kல தான் கொடுப்பேன். நீங்கள் 4Kலே பாருங்கள். மேலே 3 டாட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4K இருக்கும். ஸோ அதில் 3 டாட் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து குவாலிட்டின்னு இருக்கும். அதில் வந்து அட்வான்ஸ் குவாலிட்டி போய்ட்டு அதில் 4K வச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம கலர் கரெக்ஷன்லாம் இப்போ பழகிட்டு இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ரெடி பண்ணி வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வேக்கன்சி இருக்குங்க. ரியாத்துலேயே இருக்குது, தமாம் ரியாத்துலேயும் இருக்குது, குவைத்துலேயும் இருக்குது.
ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டிஎம் பண்ணுங்கள், சரிங்களா? இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள். நம்மளோட இன்ஸ்டாவில் இருந்த அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா நம்ம கிளியர் பண்ணிட்டோம். இன்ஸ்டாவில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு நம்மளுக்கு, யார் டிஎம் பண்ணாலும் நமக்கு ஷோ ஆகாது. ஏன்னா நான் ஒரு செட்டிங்ஸை ஆஃப் பண்ணி வச்சுருந்துருக்கேன், சரிங்களா? அந்த ஸ்பேம் செட்டிங்ஸ்ன்னு சொல்லி நான் அதை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சிருந்தனால எனக்கு யார் டிஎம் பண்ணியிருந்தனாலே தெரில. ஸோ நேற்று ஒரு அண்ணனை மீட் பண்ணும்போது அவர், தம்பி என்ன இதை ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு நான் அனுப்புகிற மெசேஜ் ஷோ ஆகலை. அப்புறம் தான் பார்க்க நிறைய மெசேஜ் இருக்குது. ஸோ அவ்வளோ பேருக்கும் ரீப்ளை பண்ணுவேன், உட்காந்து அவ்வளோ பேருக்கு ரீப்ளை பண்ணிடுவேன். ஸோ வேலை வேணும், சவுதி, துபாய், ஓமன், கத்தார் இந்த மாதிரி கண்ட்ரியில் வேலை வேணும்னா கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு இப்போ வேகன்சி நிறைய இருக்குது, ரைடர் ஜாப்ஸ் இருக்குது, மெக்கானிக் ஹெல்ப்பர் இருக்குது. இல்லை நீங்கள் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ சொல்லுங்கள். அந்த மாதிரி வேகன்சி இருந்தால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து கேன்சல் ஆச்சு பார்த்தீங்களா? அதை தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். பெப்சி நான் ஆல்ரெடி குடிச்சிட்டேன். இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 ரியாலுங்க. டெலிவரி சார்ஜஸ் எல்லாமே இல்லை, டெலிவரி சார்ஜஸ் சேர்க்காம 30 ரியாலுங்க. இதான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4:11 ஆயிடுச்சு. ஆர்டர் இன்னும் வரல. சரி, ஆர்டர் வரதுக்கு முன்னாடி சாப்பிட்றலாம், அதுக்கப்புறம் கீழே இறங்கி போயிடலாம். ரொம்ப கீழே கிங்டம் டவர் அந்த சைடு போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமே சொல்லி இப்போ அங்கே போகலான்னு ஒரு ஐடியா. அதான் இப்போ சாப்பிட போகிறேன். இல்லை என்ன இருக்குன்னு பார்ப்போமா? முதல்ல ஓப்பன் பண்ணுவோம். டிங் டிங் டிங். சொன்னோம்ல டயட் தான், diet rice. So rice, chicken, இது சம் வெஜிடபிள், அப்புறம் நூடுல்ஸு, ஸ்பூன் இருக்குது, ஃபோர்க் இருக்குது, யூஸ் பண்ணிக்கிடுவோம். என்ன சொல்கிறோம் ஒன்றும் புரியலை, ஏதோ ஒன்று சொல்லிட்டு போனால். இந்த அரபி தெரியாதது இதில் ஒரு ப்ளஸ் இருக்குங்க, இல்லைன்னு வைங்களேன் இதுதான் பிரச்சனை. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 4வது ஆர்டர் வந்துருச்சு. சப்வே தான், நான் இங்கே தான் இருக்குது, வந்தாச்சு. கரெக்டாக சாப்பிட்டு முடிச்சேங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே கரெக்டாக ஆர்டர் வந்துச்சு. எவ்வளோ கொடுக்கலாம் அந்த இதுக்கு ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னா 10க்குன்னு கணக்கு வைப்போம், சரிங்களா? 10க்கு நான் வந்து ஒரு 7 கொடுப்பேன். எதுக்கு 7ன்னா அதில் வந்து நிறைய சோயா சாஸ் தான் அதிகமாக இருக்குது. ஐ மீன் அந்த ஃப்ரை இருக்குது பார்த்தீங்களா, அது கூட ரொம்ப ரொம்ப ஆடுன்னா அந்த சோயா சாஸ் தான். அது என்ன பண்ணுதுன்னா இனிப்பாக காமிச்சிருது. அந்த ஃபுட்டை கொஞ்சம் இனிப்பாக காமிச்ச மாதிரி காமிச்சிருச்சு. மேபி அதுதான் அதோட இதாகவே இருக்கலாம். எப்படி சொல்ல, மேபி அந்த ஃபுட்டோட டேஸ்ட்டு அதான் இருக்கலாம். ஆனால் ஸ்குவிட் நல்லா, அந்த இது prawn, I think lobster நல்லா இருந்து அது டேஸ்ட் சூப்பர். லாப்ஸ்டர் என்றைக்குமே டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு லாப்ஸ்டர் ரொம்ப பிடிக்கும். Oh my God, Subway Subway இது ஏதோ கொடுக்க வேண்டியதான். ஸோ எவ்வளோ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா, ஏ அப்பா பயங்கரமாக காமிக்கி.
ஏன் இவ்வளோ காமிக்கான்? எம்மாடி எதுக்கு? சரி, எவ்வளோ காமிச்சா என்ன, போய் தான் ஆகணும். போக முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஜூஸ் தரல, ஒன்றும் தரலவன். மைக் இல்லாமல் பேசுகிறது கொஞ்சம் கஷ்டம், பயமாக தான் இருக்குது. சப்போஸ் ஆடியோ ரொம்ப இறைச்சலாக இருக்குமோன்னு. நான் கண்டிப்பாக எவ்வளோத்துக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணி நான் உங்களுக்காக நான் பண்ணுறேங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம இப்போ பிசியில் எடிட் பண்ணுறதா இருந்தால் நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும் பண்ணுறது. நம்ம மொபைலில் தானே எடிட் பண்ணுறோம். இப்போதைக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கரெக்டாக பிரேக் கிடச்ச மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக அரை மணி நேரம் பிரேக்கு. இப்போ திருப்பி செக்ஷன் ஸ்டார்ட் பண்ணணும் போய். அது என்ன பக்கத்தில் தான் குர்துபா தான். நம்ம குர்துபா ஃபுல்லாக போக வேண்டாம். அதுக்கு பதிலாக என்ன அந்த குர்துபாவோட பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்டரில் போய்ட்டு நம்ம லாகின் பண்ணால் போதும், ஸ்டார்ட் ஆயிரும், செக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும். ஏன் அப்படின்னா இந்த வாரம் ஒரு 8ஆம் தேதி வரைக்கும் இப்படி தான் செக்ஷன் கிடச்சிச்சு நம்மளுக்கு. காலையில் ஒரு 11:30லேருந்து ஈவினிங் 2:30 வரைக்கும், ஆஃப்டர்நூன் 2:30 வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் இவ்வளோ நேரம் கொண்டு வந்தோம். இப்போ டைம் என்ன 5:56 ஆச்சு. நம்ம 5:15 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொண்டு வந்தோம். ஏதோ கொண்டு வந்தாச்சு. ஐயையோ, இது நேராக போகுதா இப்படி? நான் இப்படி போகுதுன்னு நினச்சேன். வேஸ்ட்டாக போச்சே. சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் தூரம் போனால் இந்த டேனிங்கில் லாகின் பண்ணிவிட்டு அப்படியே அந்த காலேஜ் வழியாக வெளியே எகிரி குதிச்சு அப்படி ஓடிடுவோம். நான் இதுக்குள்ளோடி இப்படி பூந்து போயிடலாம். ஆனால் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமான்னு ஒரு இதுதான். கூட கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே சிட்டிக்குள்ளே இறக்கிட வேண்டியதான். எனக்கு இந்த இப்போ என்னென்னா, மைக் இருக்கா, மைக் இருந்துச்சுன்னா என்ன கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு எண்ணம் தான். ஏன்னா மைக் இருந்தால் என்ன கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளே எனக்கே தோணுது. சரி பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மைக் ஆர்டர் போட வேண்டியதாங்க. இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன், அதை ஆர்டர் போடுறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கு பதிலாக உட்காந்து எடிட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஷார்ட்ஸ் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன் நாளைக்கு போடுறதுக்காக. அதனால் அதை சுத்தமாக. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா 7வது ஆர்டர் எடுத்திருக்கேன். இன்றைக்கி ரொம்ப லேட்டுங்க, 7வது ஆர்டரு.
क्या क्या भरोसा कर सकते हैं कि नहीं कर सकते?
ஏன்னா நேற்றுலாம் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா 13 ஆர்டர் முடிச்சிட்டேன் நினைக்கிறேன்.
वो क्या नया चल रही है क्या हम लोग के साथ कि आदमी ऊपर विश्वास करना?
ஸோ இன்றைக்கி ரொம்ப லேட்டு, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தட்டி தூக்கிடலாம்.
हाँ।
மைக் இல்லாதது ஒரு நல்லது என்னென்னா, இந்த மூஞ்சிக்கிட்ட மறைக்காது. இந்த நான் தெரியுது பார்த்தீங்களா, இந்த இதுக்கிட்ட மறைக்காது. இது 8.4 கிலோமீட்டர். அதுக்கு டிராஃபிக் எவ்வளோ போட்டிருக்கான்? டிராஃபிக் போடல, 12 கிலோமீட்டர் தான், 12 மினிட்ஸ் போட்டிருக்கான். பட் இது வந்து ஒரு ஹைவே. ஹைவேக்கு எவ்வளோ போட்டிருக்குது? ஓ ஓ ஓ தப்பான சைடில் வந்துட்டேன். அவன் தான் நான் எப்படி பார்த்தா தப்பான சைடு வந்தேன். ஓகே, பயணம் இனிதாக தொடங்கிவிட்டது. போயிட்டே இருப்போம். அதில் போய்ட்டு ஒரு யூட்டனு, அதுக்கப்புறம் அங்கே போய்ட்டு ஒரு ஃப்ரீ டர்ன், அவ்வளோதான். அம்புட்டு தான். ஏனி நாங்கள் தான் அந்த மாதிரி சம்பவம் இருக்குது. இந்த பெர்லிங்கிற டயர் வந்து நான் இந்தியாவில் இருக்கும்போது பெருசாலாம் கேள்விப்பட்ட இடம். உண்மையாகவே நான்லாம் பெரிய ப்ரோ இதெல்லாம் கிடையாது, நல்ல பிராண்டட் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு இந்தியாவில் தெரிஞ்சது பார்த்திங்கன்னா எம்ஆர்எஃப் தான். நான் யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி என்னோடய பைக்கில் எல்லா இதுலேயுமே எம்ஆர்எஃப் தான். எனி டைம் எப்போ வேணாலும் எம்ஆர்எஃப் தான் போடுவேன். எம்ஆர்எஃப்லேயுமே அட்வென்ச்சர் தான் போடுவேன். எதுக்கு அந்த அட்வென்ச்சர் அப்படின்னா, எனக்கு அந்த நிறையா பேட்டர்ன்ஸ் இருக்கிறது பிடிக்கும். நார்மலாக இந்த வழுக்கையாக இருக்கும் தெரியுமா, வழுக்கையாக நம்ம இந்த கேடிஎம்லலாம் ஸ்டாக்லேயே வரோம் தெரியுமா. என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் பார்த்தது கேடிஎம்ல தான் அந்த மாதிரி ஸ்டாக்கில் அந்த வழுக்கையாக இருக்கிறதுல பார்த்துருக்கேன். அந்த மாதிரி டயர் எனக்கு பிடிக்கவே செய்யாது. ஏன்னா அது வந்து பார்க்குற எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, டயர் இப்படி தேஞ்சிருக்கு நீ மாற்றலையா? ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. அந்த வழுக்கையாக இருக்க டயரை பார்க்கும்போது என்ன நீ டயர் மாற்றாமையா ஓட்டிக்கிட்டு இருக்க அப்படின்பாங்க. டயர் மாற்ற காசு இல்லாமல் இப்படி இருக்கியே அப்படிம்பாங்க. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் அந்த பேட்டர்ன்ஸ் என்னோடய டயர்ஸ் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய கிரிப்ஸ் இருக்கிற மாதிரி, குட்டி குட்டி கிரிப்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி பேட்டர்ன்ஸாக தான் வாங்குவேன். ஃபுல்லாக அட்வென்ச்சர் டயர் தான் போடுவேன் எப்போவுமே. ஆனால் அட்வென்ச்சர் டயர் போடுறதுல ஒரு பிரச்சனை என்னென்னா, டயர் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், புரியுதா? அந்த டயர் கொஞ்சம் வெயிட் அதிகமாகும் போது வண்டியோட பிக்கப் பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறையும். டயரோட வெயிட் கம்மியாகும் போதோ இல்லை வண்டியில் கொஞ்சம் ஸ்பேர் கம்மியாக இருக்கும் போது தான் பிக்கப் நல்லாயிருக்கும், ஸ்பீட் நல்லா போகும். நம்ம வண்டியில் ஃபுல்லாகவே கேரியர் தாங்க. கேரியர் எப்போவுமே கேரியர் இருக்கும், கலத்த மாட்டோம். கேரியரும் வெயிட்டு, டயரும் பார்த்திங்கன்னா பெருசாக போட்டிருப்போமா, அதனால் பிக்கப் பெருசாக இருக்காது. இங்கே வந்த பிறகு மோஸ்ட்லி நிறைய பேர் பெர்லி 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 டயர்ஸ் பெர்லி டயர்ஸுங்கிறாங்க. நம்மளும் இந்தியா போயிட்டு நம்மளோட அடுத்த சூப்பர் பைக் வாங்கும்போது பெர்லி டயர் யூஸ் பண்ணி பார்க்கணும். மேபி நல்லா இருந்துச்சு அப்படின்னா பார்க்கலாம். ஏன்னா இங்கே நிறைய பெரிய பெரிய ஹை அண்ட் கார்லலாம் பார்த்தீங்கன்னா பெர்லி டயர்ஸ் தான் இருக்குது. ஸோ மேபி நம்மளும் வாங்கலாம் ஃப்யூச்சரில், பார்க்கலாம்.